Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம் கார்த்திக்.
சார், நேத்து வந்து பங்குச்சந்தை முதலீட்டாளர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான நாள் அப்படின்னு சொல்லலாம் சார். ஏன்னா என்எஸ்சி பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினாறு புள்ளிகள் ஒரே நாள்ல, அதாவது கிட்டத்தட்ட நான்கு சதவீதம் அதிகரிச்சு இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிற புள்ளியில முடிஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்
பிஎஸ்சி பாத்தீங்கன்னா அதே மாதிரி கிட்டத்தட்ட நான்கு சதவீதம் அதிகரிச்சு எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்பது புள்ளிகள், அதாவது கிட்டத்தட்ட மூவாயிரம் புள்ளிகள் ஒரே நாள்ல அதிகரிச்சிருக்கு சார்.
ஆமாம்
ரெண்டு நாட்களுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு ஏற்றத்தை நம்ம பார்த்திருக்கோம்.
ஆமாம்
இது தொடருமா அப்படிங்கிறது தான் இந்த முதலீட்டாளர்களோட கேள்வியா இருக்கு. இருந்தாலும் நேற்று திருப்பியும் ஆபரேஷன் சிந்தூர், திருப்பி பாகிஸ்தான் நம்ம மேல தாக்கியிருக்காங்க, பதிலடி நம்ம கொடுத்திருக்கோம். எப்படி சார் மார்க்கெட் ரியாக்ட் பண்ண போகுது?
இல்லை, I think நேற்றைய தினத்தோடைய முக்கிய டெவலப்மெண்ட்ஸ் ஆக்சுவலாக சனி ஞாயிறு என்று வந்திருக்கக்கூடிய அந்த டெவலப்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு ஒரு சீஸ் ஃபயர், அதாவது தற்காலிகமாக நிறுத்தப்படும். இதுதான் நம்ம முதல்ல இருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த வீக்லி ரவுண்ட் அப்லேயும் சொன்னோம், தற்காலிகமாக தான் இந்த இந்த போர் நிறுத்தம் நடந்திருக்கு. இனிமேல் ஏதோ ஒன்று நடந்தால் அது இன்னும் பெரிய அளவில் நம்ம ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி வந்து நேற்றைய தினம் பிரதமர் மோடி அவங்களுடைய அனௌன்ஸ்மெண்ட்லையும் நேற்று அந்த அந்த ஒரு speech address to the nation எட்டு மணி இரவில் செய்த அந்த அட்ரஸ் நேஷன் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தற்காலிகமாக நிறுத்தப்படும். ஒவ்வொரு பாகிஸ்தானை ஒவ்வொரு அசைவும் அந்த பார்டர் ஸ்டேட்ஸில் வந்து ஏதாவது ஒன்று செஞ்சோம்னா அது ரொம்ப ஒரு கழுகு போல் நம்ம பார்த்துட்டு இருப்போம், கண்காணித்துட்டு இருப்போம், அதுக்கு தகுந்த ஆக்ஷன் நம்ம எடுப்போம் அப்படின்றதை சொல்லியிருக்காங்க. இது வந்து முதலாவது ஒன்று. இரண்டாவது, எப்பவுமே நான் சொல்ற மாதிரி ரேடிக்கல் எலிமெண்ட்ஸ் வந்து எப்பவுமே இருக்கும் கார்த்திக். எவ்வளோதான் மிலிட்ரி வந்து you know அது அது வந்து டிஜிஎம்ஓ வந்து இந்த போர் நிறுத்தம், தற்காலிகமான போர் நிறுத்தம், சீஸ் ஃபயர்னு சொன்னாலும் இந்த ரைட் விங் ரேடிக்கல்ஸ் அப்படின்றத வந்து ரேண்டமாக வந்து அங்கே இங்கே இருப்பாங்க அவங்க நாட்டில் அந்த பார்டர்ல ஆல்ரெடி. ஸோ அது வந்து ஏதாவது இந்த மாதிரி ஒரு ப்ரொவோகேஷன், ஒரு ஆக்ஷன் வந்து ஏதாவது பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய அளவில் நமக்கு வளர்ந்து அடுத்த போருக்கான இல்லை அடுத்த நீக்கத்துக்கான ஒரு பெரிய அளவில் வந்து வளர்ச்சி அடையக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய ரொம்ப முக்கியமான நோக்கம். ப்ளஸ் இந்த பிரதமர் மோடியோட ஸ்பீச்சுக்கு முன்பதாக அந்த வரல அந்த உரையாற்றலுக்கு முன்பதாக இரண்டு நாட்டுடைய இராணுவமும் அந்த எல்ஓசியிலிருந்து அவங்க வந்து கொஞ்சம் பேக் ஆஃப் பண்ணுறாங்க. அதாவது அவங்களுடைய ஃபார்வர்ட் பொசிஷன்ஸ் இருக்கக்கூடிய அந்த இராணுவத்தை வந்து பேக் ஆஃப் பண்ணி பண்றதாக அந்த கட்டாயப்படுத்தி ரெண்டு நேஷனுமே, அது இந்தியாவும் சரி பாகிஸ்தானும் சரி, அந்த முடிவு வந்து எடுத்திருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி இது வந்து ரேடிக்கல் எலிமெண்ட்ஸ் பண்ற இந்த அண்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்ண வேண்டியது இல்லை, இந்த இந்த தீவிரவாதத்தின் செயலினால் பெனிஃபிட் ஆகக்கூடாது, இல்லை அவங்க தான் அந்த மாதிரி நோக்கத்தோடு இருக்கிறவங்க மட்டுமே தான் இந்த மாதிரி ரேண்டம் ஷெல்லிங் வந்து செய்வாங்க. அதுக்கு நம்ம தக்க பதில் பதிலடி கொடுத்துருக்கோம் என்பதையும் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ பட் எனிவே ஓவரால் தற்போதைய நிலைமைக்கு அந்த ஒப்பந்தம் வந்து தற்காலிகமாக அந்த போர் நிறுத்தம்ன்றது மார்க்கெட்டுடைய ரொம்ப பாசிட்டிவான ஒரு செய்தி.
ஆனால் ஒரே நாளில் இவ்வளோ பாசிட்டிவான செய்தி வந்து உலகமெங்கும் நமக்கு கிடைக்கும்ன்றது நம்ம நினைக்கவில்லை. இது வந்து ரொம்ப முக்கியம். இந்த சைடில் வந்து இந்த போர் நிறுத்தமாக இருந்தாலும் ரஷ்யா யூக்ரைன் அவங்களும் பேச்சுவார்த்தைக்கு பியூட்டின் ரெடியாக இருக்கிறார் அப்படி என்பதையும் ஒரு ஒரு பக்கம் நமக்கு த்ரூ the டே வந்து அந்த ஒரு செய்தியும் நமக்கு வந்தது. இன்னொரு பக்கம் வர்த்தக போர், இது இது ரெண்டுமே பிசிக்கல் போர் இல்லையா? இந்தியா பாகிஸ்தான் இல்லை இந்தியா தீவிரவாதிக்கு அகேன்ஸ்டா பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா அந்த தாக்குதல் நடத்தியதும் சரி, இல்லை தா பாகிஸ்தான் நம்ம மீது தாக்குதல் நடத்தினாலும் சரி, அதே போல் ரஷ்யா யூக்ரைன் இது ரெண்டுமே பிசிக்கல் வார். வர்த்தக போரில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட் என்னன்னா, நேற்றைய தினம் வந்து சைனா அண்ட் யூஎஸ் இவங்க வந்து அவங்களுடைய Tariff-ஐ வந்து ரோல் பேக் பண்ணி அந்த பேச்சுவார்த்தை ஜெனீவால துவங்க தூக்கி இருக்காங்க முக்க துவக்கி இருக்காங்க. முக்கியமாக நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதம் யூஎஸ் சைனா மீது போட்டது வந்து தற்போதைய நிலைமைக்கு முப்பது சதவீதமாக குறைச்சிருக்கு. அதே சமயத்தில் சைனா வந்து நூற்றி இருபத்தைந்து சதவீதம் அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸுக்கு டேரிஃபா ரிட்டாலியேட்டரி டேரிஃப் போட்டது தற்போதைய நிலைமைக்கு பத்து சதவீதமாக குறைச்சிருக்கு. இந்த இந்த குறைவு ரெண்டுமே தொண்ணூறு நாட்களுக்கு ஒரு ட்ரையல் ஃபேஸாக பார்க்குறாங்க. பட் இவென்ச்சுவலி இது வந்து இன்னும் கொஞ்சம் ரீசனபிள் லெவலுக்கு வந்து குறையும். Trump பேசினபடி பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ten percent to fifteen percent base ரேட்டுக்குள்ளே தான் அது வந்து இவென்ச்சுவலாக வந்து முடியும். இது முதலே செஞ்சு விட்டுருந்துருக்கலாம். இவ்வளோ பெரிய போராட்டம் நடத்தி இந்த உலக சந்தைகள் எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றி என்ன சாதிச்சோம்ன்றது எனக்கு தெரியாது. பட் I think இதுதான் நெட் அவுட்கமாக இருக்க போகுது. ஸோ அந்த ஒரு செய்தியும் சந்தைக்கு பாசிட்டிவாக அமைந்த காரணத்தினால டெஃபினட்டாக சந்தையின் போக்கு வந்து இது வரைக்கும் எட்ட முடியாத சில ரெசிஸ்டன்ஸை தாண்டி சந்தை நேற்றைய தினம் சென்றதை நாம் பார்த்தோம். இன்ஃபேக்ட் இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து புள்ளிகள் என்பது ரீசன்ட் டைம்ஸ் சமீப காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு புள்ளிகள் தாண்டதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒவ்வொரு முறையும் அங்கே செல்லும்போது ப்ராஃபிட் டேக்கிங் அல்லது ஹை வால்யூம் செல்லிங் நடக்கிறதை நம்ம பார்த்தோம். பட் நேற்றைய தினம் வந்து இது எதுவும் பொருட்படுத்தாமல், அந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதே பொருட்படுத்தாமல் எடுத்த உடனே இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறு, அதுக்கப்புறம் இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி எண்பது, அதுக்கப்புறம் எட்நூற்றி இருபத்தி மூணு, அதை தொடர்ந்து தொள்ளாயிரத்துக்கும் மேலாக இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு மேலாக இந்த சந்தை சென்று முடிவதுன்றது மிகவும் ஸ்ட்ராங்கான ஒரு move Karthik. So it has been able to take out. இது வந்து ஒரு அத்தனை ஃப்ளோ ஆஃப் பாசிட்டிவ் நியூஸின் மத்தியில் நம்ம இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ரெசிஸ்டன்ஸை வந்து தாண்டி சென்றிருக்கிறோம் என்பது ஒரு மிக உற்சாகமான ஒரு டெவலப்மெண்ட்டாக நம்ம கருதி கொள்ள வேண்டும் முதலீட்டாளர். முக்கியமாக அடுத்த கட்டத்துக்குள்ள இது இது வந்து தொடரும் அப்படின்றது தான் நம்மளோட எதிர்பார்ப்பு. ஏன்னா இந்த இந்த போர் வந்து பெரிய அளவில் இனிமேல் வளராது. அப்படி வளர்ந்தால் தக்க பதிலடி கொடுக்கும். இது எந்த சைடு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுன்றது இப்போ தற்போதைய நிலைமைக்கு உலகத்துக்கு வந்து எல்லாருக்குமே வெளிப்படுத்த ஒரு ஒரு ரொம்ப கிளியராக வெட்ட வெளியாக நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ I think இனிமேல் அதை குறித்து பெரிய அளவுக்கு ஒரு கவலை வேண்டாம். பட் டெஃபினட்டாக முதலீட்டாளர் என்ற முறையில் அது வந்து கவனிக்க வேண்டிய ஒரு செய்தியாக நமக்கு இருக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அடுத்த மூவ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரத்தி இரநூறு புள்ளிகள். அடுத்த நமக்கு மோஸ்ட் குரூஷியலான ரெசிஸ்டன்ஸ் வந்து இருபத்தி ஐந்தாயிரத்தி இரநூறு புள்ளிகள். அதை நோக்கி தான் சந்தை அடுத்த நீக்கம் நடத்த இருக்கிறது என்பதை நம்ம எதிர்பார்க்க வேண்டும். அதே சமயத்தில் இவ்வளோ நாளாக நமக்கு ரெசிஸ்டன்ஸாக அமைந்திருக்கக்கூடிய அந்த இருபத்தி நான்காயிரத்தி அறுநூறு புள்ளிகள், அந்த range five fifty to six hundred range வந்து இமீடியட் டேர்ம் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ திடீரென்று இந்த இத்தனை பெரிய இவ்வளோ பெரிய ஒரு உயர்வு சந்தை சந்திக்கும் பொழுது டெஃபினட்டாக இரண்டு விதமான அவுட்கம்ஸ். ஒன்று வந்து தொடர்ச்சியாக இரண்டாவது நாள் அந்த ஏற்றம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இரண்டாவது ஆல்டர்னேட்டிவ் என்ன, கொஞ்சம் கன்சாலிடேட் ஆகும். கன்சாலிடேட்னா திடீர்னு இவ்வளோ தூரம் உயர்ந்திருக்க பங்குடைய விலைகள், அனைத்து பங்குகளுடைய விலையும் வந்து உயர்ந்திருக்குமே, ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து லாபம் எடுத்துக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் முதலீட்டாளர் மனதில் தோன்றும். ஸோ ஒரு short bout of profit taking நடக்க வாய்ப்புகளும் சந்தையில் இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த twenty four six hundred twenty four seven hundred லெவலுக்கு வந்து ஒரு கன்சாலிடேஷன், ஒரு இரு நாட்கள் அந்த ரெசிஸ்டன்ஸ் மேலே கன்சாலிடேஷன் பண்ணி அடுத்த கட்ட அந்த இருபத்தைந்தாயிரத்தி இரநூறு புள்ளிகளுக்கான மூவ் வந்து நடத்த வாய்ப்புகள் மிகவும் வெளிச்ச மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்கிறது என்பது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். So this is going to be the new range. இதுதான் இந்த சந்தைக்கு புதிதான ஒரு ரேஞ்ச் அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ காஷியஸ் ஆப்டிமிசம், நான் எப்பவுமே ஆங்கிலத்தில் சொல்றதுன்னா கவனமாக அதே சமயத்தில் உற்சாகமாக இருக்க வேண்டும். இது வந்து ஒரு நல்ல ஒரு சந்தைக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு டெவலப்மெண்ட்டாக தற் தற்போதைய நிலைமைக்கு இதுவரைக்கும் தாண்ட முடியாத ரெசிஸ்டன்ஸையும் தாண்டி சென்றிருக்கிறோம் என்பது நம்ம வந்து it's a very very celebratory mood. முதலீட்டாளருக்கு வந்து ரொம்ப உற்சாகத்தை தருகின்ற ஒரு செய்தியாக அமைகிறது.
சார், இந்திய பங்குச்சந்தை போலவே பாகிஸ்தான் பங்குச்சந்தையும் நேற்று பாத்தீங்க அப்படின்னா ஒரே நாள்ல கிட்டத்தட்ட பத்து சதவிகிதம், அதாவது பத்தாயிரம் புள்ளிகள் கிட்ட ஏறி இருக்கு சார். இதனால வந்து அப்பர் சர்க்கியூட் அடிச்சு ஒரு அறுபது நிமிடம் வந்து ஒரு ஆல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் பாக்குறோம். இதன் காரணம் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆமாம், அதாவது எந்த ஒரு நாட்டுடைய முதலீட்டாளராக இருந்தாலும், அது ஸ்டேட் ஸ்பான்சர் டெரரிசம் இருக்கிற நாடாக இருந்தாலும் சரி, இல்லை விட்டுறாத நாடாக இருந்தாலும் சரி, ஒரு போரின் மத்தியில் அந்த நாடு வந்து சிக்கி இருந்தால் டெஃபினட்டாக அது சந்தைக்கு நெகட்டிவ் தான். இது வந்து ஒரு அருமையான ரியல் டைம் பாடம் கார்த்தி. அதாவது முதலீட்டாளர்கள் இந்த செய்தி இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க, இந்த தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு இது புரியும். இது வந்து practical application of a war situation. இது வந்து ஒரு முதலீட்டாளர் வந்து எப்படி ஒரு போர் துவக்கம் அப்படின்ற ஒரு செய்திக்கு எப்படி ரியாக்ட் ஆக வேண்டும், சந்தையின் பிரதிபலிப்பு எப்படி இருக்கும், அந்த போர் நிறுத்தம் அது தற்காலிகமாக இருந்தாலும் சரி நிரந்தரமாக இருந்தாலும் சரி, அப்படி ஒரு செய்தி வரும்போது சந்தையின் பிரதிபலிப்பு அது எப்படி இருக்கும் என்பதை நம்ம இப்போ தெரிஞ்சு கொண்ட ஒரு ரொம்ப ப்ராக்டிக்கலான ஒரு லெசன். ஸோ அதே சமயத்தில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த முதலீட்டாளர்களுக்கும் மிக உற்சாகமான ஒரு செய்தி. அது ரொம்ப தின் மார்க்கெட் தான், நம்ம அளவுக்கு டெப்த் இல்லாத ஒரு சந்தை அப்படின்றது கராச்சி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். ஆல்மோஸ்ட் பத்தாயிரம் புள்ளிகள். நீங்கள் பத்து சதவீதம் சொல்லும்பொழுது அது வந்து ரொம்ப ஓகே பத்து சதவீதம் தானே அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். பட் பத்தாயிரம் புள்ளிகள்னு சொல்லும்போது அதுக்கு இன்னும் கொஞ்சம் டெப்த் ஆஃப் ஆன்சர் வந்து தெரியுது. அப்பர் சர்க்கியூட் நேற்று நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். கராச்சி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து அறுபது நிமிஷத்துக்கு ஆல்மோஸ்ட் ஒரு மணி நேரத்துக்கு அந்த பத்தாயிரம் புள்ளிகள் ரீச் ஆன உடனே, அது எட்டின உடனே ஒரு மணி நேரத்துக்கு அங்கே வர்த்தகம் நிறுத்த வைக்கப்படுகிறது. ஸோ அது வந்து அந்த அப்பர் சர்க்கியூட் ஹிட் ஆன உடனே என்ன நடக்கும் நேற்றைய தினம் நம்ம பேசணும். அப்பர் சர்க்கியூட் வந்து நம்ம இந்த இந்த எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்ல இருக்கக்கூடிய miniature you know circuit controller மாதிரி. ஸோ அப்பர் சர்க்கியூட் ஹிட் ஆன உடனே வர்த்தகம் வந்து ஒரு அறுபது நிமிஷம் ஒரு மணி நேரத்துக்கு வந்து நிற்க நிறுத்த வைக்கப்பட்டிருக்கு. ஸோ மிகவும் உற்சாகமாக தான் அவங்க ரிசீவ் பண்ணியிருக்காங்கன்றது நம்ம தெரியும். நம்ம நாட்டிலேயே அதே போல தான் நேற்று உலக சந்தைகள் அனைத்துமே மிகவும் ஸ்ட்ராங்கான உற்சாகமான உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் பார்த்தோம். இன்ஃபேக்ட் அமெரிக்க நாட்டுடைய சந்தை கூட நேற்றைய தினம் வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபது புள்ளிகள் ஒன் ஒன் சிக்ஸ் ஜீரோ ஆயிரத்தி நூற்றி அறுபது புள்ளிகள் உயர்வோடு தான் வர்த்தகத்தின் முடிவில் இருந்திருக்கிறது. ஸோ நம்ம நாட்டுடைய சந்தையை மட்டுமல்ல, பாகிஸ்தான் மட்டுமல்ல, மற்ற பல உலக நாடுடைய சந்தையை மட்டுமல்ல, பட் இன்க்ளூடிங் டவ் ஜோன்ஸ் வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபது புள்ளிகள் உயர்வோடு தான் வர்த்தகத்தின் முடிவில் இருந்தது. ஸோ which means சந்தைக்கே மா மே பன்னிரெண்டாம் தேதி வந்து ஒரு மிகவும் பாசிட்டிவான நாளாக அமைந்திருக்கிறது என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
சார், நேற்று பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாகிஸ்தான் இந்தியா ஷேர் மார்க்கெட் உயர்வை போலவே அந்த பக்கம் Trump வந்து நம்ம பார்மாசூட்டிக்கல் நிறுவனத்தின் மீது அந்த Tariff-ஐ வந்து உயர்த்திருக்கிற செய்தியையும் நம்ம பார்க்கிறோம் சார். இதனால வந்து பார்மா நிறுவனங்களின் பங்குகள் வந்து நேற்று அடி வாங்குச்சு.
ஆமாம்
அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார்.
ஆமாம் அதாவது எல்லா இவ்வளோ நற்செய்தி வந்து உலகம் பூரா இருக்கும்போது அது எப்படி ஒரு கெடுதலான அந்த சந்தையின் போக்கே வந்து அப்செட் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு செயல் நம்ம செய்யணும் அப்படின்னு நினைச்சு அவர் வந்து புதுசாக ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் நேற்று நேற்றைய தினம் சைன் பண்ணியிருக்காரு. ட்ரம்ப்போடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்
இதுக்கு பேரு தான் எரியல எரியற தீயில எண்ணெய் ஊத்துறது அப்படின்னு.
இந்த தீ வந்து அணைஞ்சு வந்துட்டே இருந்தது, இப்போ புதுசா அது எரியணுன்றதுக்காக ஏதோ ஒரு வேலை செய்யறாரு போல. ஸோ இந்த புதிய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் வந்து அமெரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய ட்ரக் ப்ரைஸஸ், ட்ரக் ப்ரைஸஸ்னா மாத்திரை மருந்தோடைய விலைகள் அது வந்து குறைக்க வேண்டும். அதாவது வெளிநாட்டில், அதாவது அமெரிக்க நாட்டை விட்டு வெளியிலே மற்ற பல நாடுகளில் கிடைக்கின்ற அந்த லோவர் ப்ரைஸஸாக இருக்கக்கூடிய அந்த விலையில இந்த ப்ரைஸஸ், அதாவது அமெரிக்கா நாட்டில் கிடைக்கக்கூடிய அந்த ட்ரக்ஸ் வந்து ஈக்குவேட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஒப்பிட்டு கொடுக்க கொடுக்க போறதாக ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் சைன் பண்ணியிருக்கு. ரிமெம்பர், இந்த விலை வந்து ஒப்பிட்டு இந்த மாதிரி சப்ளை செய்யும்போது நம்ம நினைக்க வேண்டியது, தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்னென்னா, யூஎஸ் தான் உலகத்திலே பெரிய அளவில் இந்த ட்ரக்ஸ், அதாவது மெடிசின்ஸ், டேப்லெட்ஸாக இருந்தாலும் சரி, ஃபார்முலேஷன்ஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஃபார்முலேஷன்ஸ் அண்ட் ட்ரக்ஸ் வந்து பெரிய அளவில் இம்போர்ட் செய்கின்ற, கன்சியூம் பண்ணுகின்ற ஒரு ஒரு நாடாக அமைகிறது. ஸோ ப்ரைஸ் ரிடக்ஷன் அப்படின்றத மற்ற நாடுகள், அதாவது வெளி யூஎஸ்ஐ விட்டு வெளிநாடுகளில் கிடைக்கின்ற அந்த லெவலுக்கு வந்து ப்ரைஸ் லெவல் வந்து குறைக்கும் பொழுது டெஃபினட்டாக பெரிய அளவில் யூஎஸ் நாட்டுக்கு இந்த ஃபார்மசூட்டிக்கல் ட்ரக் சப்ளை பண்ணக்கூடிய கம்பெனிஸ், அது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கம்பெனிஸுக்குமே ஒரு நெகட்டிவ் பாதிப்பு தான். ஏன்னா அவங்களுடைய சந்திப்பு, அவங்களுடைய வருவாய் வந்து டெஃபினட்டாக குறைய வாய்ப்புகள் மிகவும் அதிகரித்துள்ளது. நேற்றைய தினம் நீங்கள் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸில் பார்த்தீங்கன்னா நோவா நார்த் நார்டிஸ்க், அதே போல் பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸோட விலை, அது ஐரோப்பிய நாட்டு சந்தையில் இருந்தாலும் சரி, மற்ற பல நாடுகளில் இருக்கக்கூடிய சந்தைகளில் லிஸ்ட் ஆகக்கூடிய இந்த குளோபல் ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் அனைத்துமே ஒரு சரிவை, அந்த அவங்க விலையில் ஒரு சரிவை சந்தித்ததை நாம் பார்த்தோம். அதே சமயத்தில் நம்ம நாட்டில் சிப்லா முதல் கொண்டு நிறைய நிறைய ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸோடைய அந்த செக்டரில் இருக்கக்கூடிய ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸோடைய பங்கு விலைகளில் ஒரு சரிவு, ஒரு மூன்று பர்சன்ட், நான்கு பர்சன்ட், ஐந்து பர்சன்ட் வரைக்கும் சரிவை சந்தித்ததையும் நாம் பார்த்தோம். பட் தரமான ரிசல்ட் தருகின்ற ஒரு சில companies, for instance doctor Reddy's மாதிரி ஒரு சில கம்பெனிஸ் வந்து நேற்றைய தினம் கூட ஒரு நான்கு ஐந்து சதவீதம் உயர்வோடு தான் செயல்பட்டு வர்த்தகத்தின் முடிவில் இருந்தது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இது வந்து தற்போதைய நிலைமைக்கு ஃபார்மசி ஃபார்மசூட்டிக்கல் செக்டருக்கு ஒரு அதிர்ச்சியும் ஒரு பாதிப்பையும் தருகின்ற ஒரு செய்தியாக அமைகிறது. நான் இது வந்து இப்போ சைனா யூஎஸ் டேரிஃப் மாதிரி இதுல வந்து ஏதாவது மாற்றம் வருமா, இல்லை மாற வாய்ப்புகள் இருக்கிறதா? ஏன்னா இது வந்து டெஃபினெட்லி அமெரிக்கன் கன்சியூமர், இந்த இந்த மாத்திரை மருந்தை வாங்குகின்ற அமெரிக்கன் கன்சியூமர்ஸுக்கு வந்து இது வந்து ஒரு பாசிட்டிவ் செய்தி. அது வந்து இவ்வளோ பெரிய மார்க்கெட்டாகவும் இருக்கிறது யூஎஸ் மார்க்கெட். ஸோ டெஃபினட்டாக அவர் வந்து உடனடியாக இது வந்து குறைக்கும் இல்லை குறைக்கப்படும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு வந்து தற்போதைய நிலைமைக்கு மிகவும் பிரைட்டாக இல்லை. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில டெஃபினட்டாக ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிக்கு ஒரு பாதிப்பு இருக்கும். ஆல்டர்னேட் மார்க்கெட்ஸ் தேட வேண்டும். ப்ரைஸிங் குறைவுனால் அவங்களுடைய வருவாயில் இது வந்து எவ்வளோ தூரம் ஒரு இம்பேக்ட் தரும், அதே போல் ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸோட லாபம் வந்து எவ்வாறு இம்பேக்ட் ஆகும் என்பதை காத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இது உடனடியாக அமல் செய்யும்படி தான் அவர் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் சைன் பண்ணியிருக்காரு. So which means it comes into effect immediately. But இது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்த ஒரு காலாண்டு முடிவு வரும்பொழுது நம்ம நாட்டுடைய ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி மட்டுமல்ல, பட் I think உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸோடைய செயல்பாடுக்கு எவ்வளோ எப்படி எவ்வாறு பாதிப்பு இருக்கிறது என்பது தெரிஞ்சு கொஞ்சம் காத்திருந்து தான் இது புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நினைக்கிறேன்.
சார், இந்த நிலையில வந்து ஐபிஓக்கள் ஏதாவது வெளியாகுதா சார்? கவனிக்க வேண்டிய காலாண்டு முடிவுகள் ஏதாவது, அதை பற்றி குறிப்பிட்டு சொல்லுங்க சார்.
ஓகே, இன்றைக்கு வந்து கவனிக்க வேண்டிய காலாண்டு முடிவு அப்படின்னு பார்க்க போனால் பாரதி ஏர்டெல், அது ரொம்ப நாளாக லாங் பில்டப், அதே போல் ஹை டெலிவரி, இந்த மாதிரி அடிக்கடி வந்து ஒவ்வொரு செக் ஒவ்வொரு செக்மெண்ட்லேயும் நமக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு பங்குடைய முடிவு வந்து இன்றைய தினம் வருகிறது. காலாண்டு முடிவு இன்றைய தினம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ பாரதி ஏர்டெல் உடைய ரிசல்ட். அதே போல் சிப்லா, ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி சிப்லா, நேற்றைய தினம் நேற்று முன்தினம் வந்து டாக்டர் ரெட்டிஸோடைய காலாண்டு வந்தது. மிகவும் சிறந்த முறையில் அவங்களுடைய காலாண்டு முடிவுகள் அவங்க கொடுத்துருக்காங்க. இன்ஃபேக்ட் நேற்றைய தினம் கூட ஒரு நாலஞ்சு சதவீதம் உயர்ந்ததை நாம் பார்த்தோம். ஆனால் இது வந்து ட்ரம்ப்போட எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டருக்கு முன்பதாக நடந்த ஒரு ஒரு சம்பவம். நேற்றைய தினம் அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் சைன் ஆச்சு. இன்றைய தினம் சிப்லாவோட ரிசல்ட் வருகிறது. ஸோ இது ரெண்டுமே சேர்த்து முதலீட்டாளர்கள் வந்து எப்படி இதை ரிசீவ் பண்ண போறாங்கன்றதை பார்ப்போம். But I think quarterly result வந்து நடந்து முடிஞ்ச ஒரு செய்தி. ஸோ ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடும் என்பது ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றத நம்ம சொல்லலாம். அதே போல் கேல், அதே போல் கிளாக்ஸோ, இது ஹீரோ மோட்டர்கோ, ஹீரோ மோட்டார் கம்பெனியோடைய ரிசல்ட்ஸும் இன்றைய தினம் தெரிவிக்க இருக்கிறாங்க. I think most importantly வந்து சீமென்ஸ், நிறைய பேர் வந்து இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து முதலீடு என்ற ஒரு பங்காக, முதலீட்டு செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பங்காக இது நிறைய பேர் வந்து வச்சிருக்காங்க. சீமென்ஸ் ஸ்டாக் அது வந்து அதோடைய ரிசல்ட்டும் இன்றைய தினம் வர இருக்கிறது. அதே போல ரொம்ப முக்கியமாக டாடா மோட்டார்ஸ். இதை ஏன் நான் டாடா மோட்டார்ஸ் இவ்வளோ அண்டர்லைன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஃபைனான்சியல் இயரில் இந்த டாடா மோட்டார்ஸோடைய பங்கு வந்து ஸ்பிளிட் ஆக கூடும் என்பது ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. அதாவது பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் தனியாக, கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் தனியாகவும், இந்த ஒத்த டாடா மோட்டார்ஸோடைய பங்கு வந்து பிரிய அந்த நிர்வாகம் வந்து முடிவெடுத்திருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ ப்ராபப்ளி இதோடைய ரிசல்ட் வந்து கொஞ்சம் எப்படி இருக்கும், இந்த ஒவ்வொரு செக்மெண்ட்டும் வந்து இந்த ஷேர் ப்ரைஸுக்கு வந்து எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்கன்றதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். அது டாடா கம்பெனினால ஓ பிரச்சனை வராது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்காதீங்க. இது வந்து எவ்வளோ பேசஞ்சர் வெஹிக்கிள் கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ இருக்குது, கமர்ஷியல் வெஹிக்கிள் கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ இருக்குது. ஏன்னா இந்த வேல்யூவேஷன் தான் அந்த ஸ்டாக் ஸ்பிளிட் நடக்கும்போது இந்த வேல்யூவேஷன் அடிப்படையில் தான் அந்த ஸ்டாக் ஸ்பிளிட் வந்து நடக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். முக்கியமாக இதுக்கு ஒரு முன் உதாரணம் அப்படின்னா ஐடிசி வந்து ஐடிசி அண்ட் ஐடிசி ஹோட்டலாக பிரிஞ்சிருக்கக்கூடிய அந்த நிகழ்வு நீங்கள் சமீபமாக நடந்தது. அது நீங்கள் ஒரு உதாரணமாக முன் உதாரணமாக எடுத்து பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸோடைய ஸ்பிளிட் வந்து ஏன் நான் இவ்வளோ இந்த வேல்யூவேஷன் பற்றி பேசுகிறேன்றது உங்களுக்கு அப்போ புரியும். தயவு செஞ்சு இது கொஞ்சம் கவனமாக இருங்க. டாடா மோட்டார்ஸோடைய ரிசல்ட் வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது. இதை தவிர்த்து we also have about twenty four companies, I think இருபத்தி நான்கு கம்பெனிஸோட ரிசல்ட் வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது.
ஓகே சார், நம்மளுடைய லாஸ்ட் செஷனுக்கு வந்துடலாம் சார்.
ஆமாம்,
கவனிக்க வேண்டிய பங்குகள் சார் இன்னைக்கு என்னதை கவனிக்கணும்?
இன்றைய தினம் வந்து நீங்கள் ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் அப்படின்னு பார்க்க போனால் முக்கியமாக I C I C I general insurance, Hindustan Unilever, இரண்டாவது மூன்றாவது நாளாக ஹை டெலிவரியில் வரக்கூடிய ஒரு பங்கு இந்துஸ்தான் யூனிலீவர். அதே போல் ஹெச்டிஎஃப்சி பேங்க், ஏயு ஸ்மால் பேங்க், அதாவது ஏயு பேங்க் அப்படின்னு கூறக்கூடியது, அப்புறம் கோட்டக் பேங்க், டாபூர், இது அனைத்துமே வந்து ஹை டெலிவரியில் நடந்திருக்கு. Now long build up of positions நேற்றைய தினம் சந்தையின் ஏற்றம் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நூறுக்கும் மேலான பங்குகள் வந்து லாங் பில்டப்பில் அந்த லிஸ்ட்டில் வந்து வந்திருக்கு. ஸோ நூறு பங்குகளோட லிஸ்ட்டு வந்து நம்ம வெளியிட்டு சொல்ல முடியாது. பட் குறிப்பிடத்தக்கது அப்படின்னு நம்ம சொல்ல போகுமானால் இந்தியன் ஹோட்டல்ஸ், அதே போல் டாடா டெக்னாலஜி, அப்போலோ டயர், சீமென்ஸ். முக்கியமாக பாருங்கள், இன்றைய தினம் சீமென்ஸோடைய முடிவு, காலாண்டு முடிவு தெரிவிக்கப்பட்டு இருக்கிறாங்க. ஸோ சீமென்ஸ் வந்து லாங் பில்டப்பில் வந்திருக்கு. அதே போல் சயன்ட் அண்ட் இட்டர்னல், இது எல்லாமே வந்து குறிப்பிடத்தக்க லாங் பில்டப் ஸ்டாக்ஸ் அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஷார்ட் பில்டப் வந்து வெறும் என் லிஸ்ட்டில் வந்து எட்டு பங்குகள், ஏழு எட்டு பங்குகள்னா இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் நீங்கள் பார்க்கும்போது சன் ஃபார்மா, அஃப்கோர்ஸ் ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிக்கு அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய அந்த டேரிஃப் ஸ்ட்ரக்சர் ஒரு காரணமாக இருக்கும், இருக்கலாம். ஸோ அது வந்து ஷார்ட், சன் ஃபார்மா வந்து ஷார்ட் பில்டப்பில் இருக்குது. அதே போல் IndusInd bank, solar industry, H A L. நீங்கள் ரெண்டு நாட்களுக்கு முன்பதாக ஹெச்ஏஎல் வந்து லாங் பில்டப்பில் இருந்தது, ஹை டெலிவரியில் இருந்தது. நேற்றைய தினம் போர் நிறுத்தம் தற்காலிகமாக இருந்தாலும் ஹெச்ஏஎல் வந்து ஷார்ட் பில்டப்பில் வந்திருக்கு பாருங்க. ஸோ எவ்வளோ வேகமாக சந்தையின் மூடு வந்து மாறுகிறது என்றது இதுலேருந்தே உங்களுக்கு தெரிந்துவிடும். அதே போல் Divi's lab, again pharmaceutical company, அதே போல் Biocon, again another pharmaceutical company. So short பில்டப்பில் அந்த ஏழு எட்டு பங்குகள், நான் ஐடென்டிஃபை பண்ண ஏழு எட்டு பங்குகள் அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மூன்று நான்கு பங்குகள் வந்து ஃபார்மசூட்டிக்கல் செக்டர் மட்டுமே இருக்கிறது. ஸோ இது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு செக்மெண்ட்டும் ஒரு செக்டருமாக அமைகிறது. கார்த்திக்.
ஓகே சார். சார் டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க சார். நாளைக்கு Opening Bell ஷோல சந்திப்போம் சார். நன்றி.
Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.